Audio Jungle.
Erode மாவட்டம் காவிரி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் ஆற்றில் இறங்கி குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆடிப்பெருக்கு என்பதால் மாற்று ஏற்பாடாக குழாய் மூலம் மக்கள் குளிக்க ஏற்பாடு செய்துள்ளனர். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு இன்றும் நாளையும் மருதமலை கோவிலுக்கு 4 சக்கர வாகனங்களில் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருசக்கர வாகனம் மற்றும் படி வழியாக மருதமலை கோவிலுக்கு செல்லலாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. கோவில் சார்பில் ஏற்பாடு செய்யப்படும் பேருந்துகள் மூலமும் செல்ல மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு பாத யாத்திரை சென்ற பக்தர்கள் கூட்டத்தில் லாரி புகுந்த விபத்தில் 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து சாத்தூர் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் இருந்து வங்கதேச தலைநகர் டாக்காவிற்கு குறைந்த கட்டணத்தில் நேரடி விமான சேவையை வரும் செப்டம்பர் 3ஆம் தேதியில் இருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனம் தொடங்குகிறது. இலங்கை கடற்படையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை துவக்கியுள்ளனர். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 346ஆக உயர்ந்துள்ளதாகவும் 250க்கும் மேற்பட்டோரை காணவில்லை என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகளின் சொத்து விவரங்களை சேகரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. டெல்லி அரசின் ஆஷா கிரண் காப்பகத்தில் நிகழ்ந்த மரணங்களைத் தொடர்ந்து டெல்லி அரசின் அனைத்து காப்பகங்களின் நிலை குறித்து விரிவான விசாரணைக்கு துணைநிலை ஆளுநர் VK Saxena உத்தரவிட்டுள்ளார். மத்திய மாநில அரசுகள் இடையே வலுவான பாலமாக ஆளுநர்கள் செயல்பட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் தொடங்கிய மாநில ஆளுநர்கள் மாநாட்டில் பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பஞ்சாப் மற்றும் ஹரியானா எல்லையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளின் உணர்வுகளை காயப்படுத்த வேண்டாம் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்பன உள்பட பல்வேறு கோரிக்கைகளை மத்திய அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி சம்யுக்த கிசான் மோர்ச்சா, கிசான் மஸ்தூர் மோர்ச்சா விவசாய கூட்டமைப்புகள் சார்பாக டெல்லி செல்வோம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு அறிமுகத்திற்கு முன்பாக மருத்துவ படிப்பு சேர்க்கை என்பது வெளிப்படையான வர்த்தகமாக நடைபெற்று வந்தது. முதுநிலை மருத்துவ படிப்பு இடங்கள் 8 கோடி ரூபாய் முதல் 13 கோடி ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டன என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda கூறியுள்ளார். திமுக MP Mohammed Abdullah சார்பில் மாநிலங்களவையில் கொண்டுவரப்பட்ட நீட் தேர்வு முறைகேடு தொடர்பான தனிநபர் மசோதா மீது நடைபெற்ற விவாதத்தின் போது மத்திய அமைச்சர் JP Nadda இவ்வாறு பேசியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் சக்கர வியூகம் குறித்து பேசியதற்காக எனது வீட்டில் சோதனையிட அமலாக்கத்துறை திட்டமிட்டிருக்கிறது என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மூட நம்பிக்கையை ஒழிப்பதற்கான வழி கல்விதானே தவிர சட்டமல்ல என்று கூறி மூட நம்பிக்கை, சூனியம் போன்ற பழக்கங்களை ஒழிக்க கோரிய மனுவை விசாரணைக்கு ஏற்க உச்சநீதிமன்றம் மறுத்துள்ளது. டெல்லியில் IAS பயிற்சி மையத்தின் தரைத்தளத்தில் வெள்ளத்தில் மூழ்கி 3 மாணவர்கள் உயிரிழந்த வழக்கு விசாரணையை CBIக்கு மாற்றப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பெருநகரங்களை 4 வழி 6 வழி சாலைகளை இணைக்கும் வகையில் 935 கிலோமீட்டர் தொலைவிற்கு 50,665 கோடி ரூபாய் மதிப்பில் தேசிய விரைவு நெடுஞ்சாலை அமைக்கும் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்த உள்ளது. ரயில் தண்டவாளத்தில் சைக்கிள், கற்கள், சிலிண்டர், சோப்பு ஆகியவற்றை வைத்து வீடியோ எடுத்து விபரீத செயலில் ஈடுபட்ட யூடியூபர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் கைது செய்துள்ளனர். கேரளாவில் நிலச்சரிவு ஏற்படும் என முன்பே எச்சரித்தோம் என பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக உரிமை மீறல் தீர்மானம் கொண்டுவர காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கதேச நாட்டில் மீண்டும் மாணவர் போராட்டம் வதந்தி பரவியதால் வன்முறை சம்பவங்களை தவிர்க்க சமூக வலைதளங்களுக்கு தடை விதித்து அரசு உத்தரவிட்டுள்ளது. பிலிப்பைன்ஸ் நாட்டின் தெற்கு கடற்கரை பகுதியில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஏற்பட்ட இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 6.8 பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பூமியை விட்டு மெல்ல மெல்ல நிலவு விலகிச் செல்லும் நிகழ்வு நடந்துள்ளது. நிலவு விலகிச் செல்வதால் பூமியில் பலவித மாற்றங்கள் நடக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலை தடுத்து நிறுத்தாவிட்டால் உலகத்திற்கே ஆபத்து என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஸ்மார்ட் போன் மூலம் இந்தியாவில் 80 கோடி பேர் வறுமையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர் என்று ஐநா பொதுசபை தலைவர் தெரிவித்துள்ளார்.